இலங்கையில் முதலாவது எலும்பு மச்சை சிகிச்சை பிரிவு ஆரம்பம். யாழில் முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டியவர்களுக்கு நேர்ந்த கதி. உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் தொடர்பில் அறிவிப்பு. கிளிநொச்சியில் இனம் தெரியாத இருவரின் சடலங்கள் மீட்பு. இலங்கை விமானப்படையின் உழைப்பு மற்றும் பங்களிப்புடன் கதிர்காமம் ஆலயத்தின் நிதி அனுசரணையுடன் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்காக எலும்பு மச்சை மற்றும் இரத்த அணுக்கள் மாற்றும் சிகிச்சை பிரிவு மகரகம அபேஷா வைத்தியசாலையில் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக அரசு மருத்துவமனையில் கட்டப்பட்ட முதல் மற்றும் ஒரே எலும்பு மச்சை மற்றும் இரத்த அணுக்கள் மாற்று சிகிச்சை பிரிவு இதுவாகும். மகரகம அபேஷா வைத்தியசாலை வளாகத்தில் இடம்பெற்ற திறப்பு விழாவில் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜாசிங்க, விமானப்படை தளபதி ஏஆர் மார்ஷல் உதேனி ராஜபக்ஷ, கதிர்காமம் ஆலயத்தின் பஸ்நாயக்க நிலமே திஷான் குணசேகர ஆகியோர் கலந்து கொண்டனர். மகரகம அபேஷா வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெறும் குழந்தைகளுக்கு போதிய இடவசதி இல்லாத காரணத்தினால் கதிர்காமம் ஆலய நிதி உதவியுடன் 2023ஆம் ஆண்டு 3 மாடிகளை கொண்ட சிகிச்சை வளாகம் நிர்மாணிப்பதற்காக அதன் பஸ்நாயக்க நிலமே முன்வந்தார். இத்திட்டத்திற்கு விமானப்படையினரின் உழைப்பின் காரணமாக 3 மாடிகளை கொண்ட சிகிச்சை வளாகம் 4 மாடிகளை கொண்ட சிகிச்சை வளாகமாக கட்டப்பட்டு 2024ஆம் ஆண்டு மக்களிடம் கையளிக்கப்பட்டது. 4 மாடி கட்டடத்தின் 3வது மற்றும் 4வது தளங்களை பயன்படுத்தி புதிய எலும்பு மச்சை மற்றும் இரத்த அணுக்கள் மாற்று சிகிச்சை பிரிவு நிறுவப்பட்டுள்ளது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் வாழ்விற்கு இந்த திட்டம் நம்பிக்கை அளித்து வழிவகுத்துள்ளது. இந்த பிரிவின் அனைத்து பராமரிப்பு நடவடிக்கைகளுக்கு இலங்கை விமானப்படைக்கு பங்களிப்பை வழங்குவதற்கு விமானப்படை தளபதி இதன்போது தமது இணக்கத்தை வெளியிட்டார். யாழ்ப்பாண நகர் பகுதியில் இரவு வேளை முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டி சண்டித்தனம் செய்தவர்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் 3 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 2 முச்சக்கர வண்டிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. அரியாலை மற்றும் பொம்மைவெளி பகுதியைச் சேர்ந்த மூவர் யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். யாழ் நகரில் புத்தாண்டுக்கு முன்தினம் இரவு வேளை ஒன்று கூடிய இளைஞர்கள் குழுவினர் முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டியதுடன் இளைஞர் ஒருவரை கடுமையாக தாக்கியிருந்தனர். இது தொடர்பிலான காணொலி சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உடன் நடவடிக்கை எடுக்க கோரி பல்வேறு தரப்பிலிருந்தும் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டன. இந்நிலையில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இது தொடர்பில் விரைவில் செயற்பட போலீசாரிடம் கோரியிருந்தார். இந்நிலையில் குறித்த காணொலியை அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்த விசாரணையின் போது அடையாளம் காணப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தலைமறைவாகியுள்ள நிலையில் குறித்த நபர்களை கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த தாக்குதலில் காயமடைந்த இளைஞன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சியில் இனம் தெரியாத இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பரந்தன் புதுக்குடியிருப்பு A35 பிரதான வீதியில் உள்ள புளியம்பொக்கனை பகுதியிலேயே இனம் தெரியாத இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. A35 பிரதான வீதியின் புளியம்பொக்கனை பகுதியில் கட்டுமானம் இடம்பெற்று வரும் பாலத்திலேயே குறித்த இரு சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் இன்னும் 2 வாரங்களில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. குறித்த சட்டம் மூலம் வர்த்தமானிக்காக அரசாங்க அச்சகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்புமனுக்களை மீளப் பெறுவதற்கு இந்த திருத்தங்கள் வழங்கியுள்ளதுடன் புதிய வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதற்கு வாய்ப்பளிக்கும் முக்கிய நோக்கத்துடன் இந்த திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் கட்சி தலைவர்களின் இணக்கப்பாட்டின் அடிப்படையில் இந்த திருத்தங்களை மேற்கொள்ள அமைச்சரவை அண்மையில் தீர்மானித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சைபர் தாக்குதலுக்கு உள்ளான அரசு அச்சக திணைக்களத்தின் இணையதளமும் காவல்துறையின் யூடியூப் சேனலும் தற்போது மீளமைக்கப்பட்டு வருவதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இன்றைய தினத்திற்குள் இவற்றை வழமைக்கு கொண்டு வர முடியும் என அதன் பிரதம தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த சைபர் தாக்குதலை எந்த தரப்பினர் நடத்தினர் என்பது குறித்து உறுதியான தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.